எந்த தெருவல வாராள் அவ ஏழைய கண் கொடு பாப்பாடு.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஏழை கிறங்கரனு போடாதிக்கு இறங்கி கும்மியா போடுங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
திண்ணைய திண்ணைய பாருங்கம்மா, திண்ணையனு போடாதிக்கு பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
திண்ணில இருக்கோனு போடாதிக்கு தெரிஞ்ச கும்மியா போடுங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலோ ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தெருவ தெருவ பாருங்கம்மா, தெருவனு போடாதி வாரத பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தெருல வாரனு போடாதிக்கு தெரிஞ்ச கும்மிய போடுங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
வெள்ளி மலையில் அதித்த மாடி அவ வங்கள வானையில் பொங்கல் வைத்து.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
வெங்கல பானையில் பொங்கல் வைத்து அவ வேத்து வாரானு கூடாதே.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
வேத்து வாரானு கூடாது வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தங்க மாலையில் அதித்த மாடி அவ தவள பானையில் பொங்கல் வைத்து.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தவள பானையில் பொங்கல் வைத்து அவ வேத்து வாரானு கூடாதே.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
வேத்து வாரானு கூடாதிக்கு அவ வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
செப்பு மலையில் அதித்த மாடி அவ செங்கல பானையில் பொங்கல் வைத்து.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
செம்பு பானையில பொங்கல் வைத்து அவ வேத்து வாரானு கூடாதே.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆடேடம் கும்மி ஆடேடம் ஆடேடம் கும்மி ஆடேடம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலோ. அவங்களே போட்டுருவாங்க குலவை.
பேர்களும் மகுடன வதமுடிக்கு மச்சரிசி வனத்துல வந்து அக்காதங்க எட்டு பேர்களும் மகுடன வதமுடிக்க அப்படி வதமுடிக்கும் போது அக்காதங்க எட்டு பேர்களும் வதமுடிக்கும் போது மகுடாசுரம் பாக்கின்ற அம்மா என்று அலறுகின்ற.
ஆமையா. வதமுடித்து ஆமையா. ஆமா. வதமுடிச்சா. ஆமண்ண. சரி. அம்மா. ஆமம்மா. ஓ அம்மா என்று அலறுகிறார்.
அம்மா நுப்புடாதி அம்மா.
ஆமையா.
என்ன வதமுடிக்காத அம்மா.
ஆமையா.
உனக்கு சிங்கமுக வாகனமாக நான் அமர்ந்திருக்கேன்.
அம்மா.
என்ன வதமுடிக்காத அப்படி என்று யார் சொல்லுகின்றார்?
சரி. யாரம்மா?
மச்சரிசி வனத்துல மகுடாசுரம் பாக்கின்ற சிங்கி கொண்டு
ஆமா.
ஆமா.
ஆ சரி.
சிங்கமாக வாகனமா அமர்த்தி கொண்டு
ஆ அமர்த்தி கொண்டு
ஆமா
மகுடாசுரனை அமர்த்தி கொண்டு
ஆமா ஐயா.
ஆமம்மா.
அப்படி வருகிற வேளையில பார்த்தார் பகவான்.
ஆமா பகவான்.
அக்கா தங்க எட்டு பேர்களும் மகுடாசுரனை வதமுடித்து வருகின்ற இவ வந்தான்னு சொன்னா நம்ம அக்கா தங்க எட்டு பேர்களும் திருமணம் முடிக்க வேணும் அப்படி நினைத்து கொண்டு கருவண்டை தான் முடித்து அக்கா தங்க எட்டு பேர்களும் வரக்கூடிய வழியில அப்படி பிள்ளையாக உருபிடிச்சு போடுகின்ற பிள்ளையாக உருபிடிச்சு போடுகின்ற போது அக்கா தங்க எட்டு பேரும் பார்க்கின்ற அம்மா முப்புடாதி பார்க்க வரக்கூடிய வழியில ஒரு புள்ள சத்தம் கேட்குது.
ஆமா சர்தான். அம்மா முடிக்கணும் முடிக்கணும். சரி. எப்படி இருந்து? ஆமா சபாஷ். ஆமாம்மா. எப்படி பார்த்தா? ஆமா ஆமா, ஒரு புள்ள அழுவ சத்தம் கேக்கு.
அதனால பிள்ளை சத்தம் கேட்ட உடனே ஓடி வந்து முப்புடாதி கையில் எடுத்து வாரி நல்ல கையில் எடுத்து ஏந்தி நல்ல கையில் எடுத்து அப்படி முத்தமிட்டு தானே விட்டு அக்காதங்கு எட்டு பேருமாக எங்கே எங்கே வருகின்றானா தாயானு போடாது
ஆமா சரதா ஆ பிள்ளைய கையில் எடுத்தாள், வலது கண்ணை முத்தமிட்டாள், இடது கண்ணை முத்தமிட்டாள். ஆமம்மா. எங்க வருகின்றாள்? எங்கே அம்மா?
அதே
வழியிலே எடுத்த பிள்ளை எடுத்துக்கொண்டு வாராளையா.
ராளையா
அப்படி அக்காதங்கு எட்டு பேர் அவ எங்க எங்கே வாராளையா.
எட்டு பேரோ வராளையா
ஆதி நல்ல கையில
எட்டே
அம்மானு கூடாதே வந்த போது அக்காதங்கு எட்டு பேரும் சாச்சாதி சிவர்மாடி பகவானோட இடமாதியிலே பகவானோட இடமாதியிலே எது கேப்பானு கூடாது.
வராள போதே எட்டு பேரோ வெறுமா இலே இடமதியிலே ஆதி.
ஏ பகவானுடைய இடமதியிலே அம்மா, பகவானுடைய இடமதியிலே அம்மா ஏது கேப்பான் பகவானே.
அக்கா தங்க எட்டு பேர்களும் பகவானிடம் ஓடி வந்து சாட்சாதி சிவபெருமானையும் கேட்கின்ற அம்மா முப்புடாதி கேட்கின்ற ஐயா பகவானே, மகுடாசுரனை வதம் முடித்துன்னு சொன்ன எங்க எட்டு பேர்களும் திருமணம் முடிக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்மா. ஓடி வந்து என்ன கேட்டா? எப்படி அம்மா? ஏ பகவான. அம்மா சொன்னீங்க சொன்னீங்க.
அம்மா முப்புடாதி கேட்ட உடனே பார்த்தார் பகவான்.
ஆமா ஐயா. என்னம்மா?
உம்மா ஏன் முப்புடாதி, மகுடாசுரனை வதம் முடிக்க சொன்ன, வதம் முடிக்காம சிங்கமுக வாகனமாக அமர்த்தி கொண்டு வந்தீங்க.
என் முடாதி அம்மா. அம்மா அவதான் முடிக்காம. ஆமா, நீங்க சிங்கமுக வாகனமாக அமர்த்தி விட்டு வந்திருக்கீங்க.
அதுவும் ஒரு குழந்தைய கையில் எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமா அம்மா.
அதனால இந்த ஆதி பொண்ணு கையிலைக்கு நீங்க ரத்த வரியோட வந்திருக்கீங்க.
ஆமா ஐயா. கைலைக்கு ஆமா, ரத்த வரியோட வந்திருக்கீங்க.
இனிமே கைலாசம் ஆகாது,
ஏம்மா நீங்க கைலாசம் ஆகவே ஆகாது.
இனிமே நீங்க பூலோகம் தான் போக வேணும்.
ஆமா, பூலோகத்தை நோக்கி போக வேண்டும்.
சாட்சாதி சிவபெருமான் சொன்ன உடனே தாயான முப்புடாதி அம்மா, நாங்க பூலோகம் போகணும்னு சொன்னா எங்களுக்கு ஆக்கு வரம் அழிக்கு வரம் வாங்க வேணும்,
ஆமம்மா. அம்மா சொன்னா. ஆமா, எங்களுக்கு நிறைய வரங்கள் வேணும்.
அதிக கோடி வரங்கள் வேணும்.
ஆமாம்மா.
முத்து வரங்கள் வாங்கி கொண்டு அக்காதங்க எட்டு பேர்களுமாக பகவானிடம் கேட்கின்றார்கள்.
ஆமா ஐயா. எங்க எங்க வருகின்றா? எப்படி அம்மா?
ஐயா பகவானே, இந்த பிள்ளைக்கு ஒரு பேர் நாமம் கொடுத்துருங்க.
என்ன என்ன? ஆமா, அந்த பிள்ளைக்கு ஒரு பேரை கொடுத்தீங்கல்ல.
அம்மா முப்புடாதி கேட்ட உடனே சாட்சாதி சிவபெருமா வழியில் இழுத்த புள்ளனால வயிறுவர் சாமி என்று பேர் கொடுத்து அக்காதங்க எட்டு பேருமாக வழியில் எடுத்த புள்ள வயிறுவர் சாமியோடு ஆதி பொண்ணு தடை கடந்து பணமான வடம் கடந்து காஞ்சிபுரம் பாதையாக காஞ்சிபுரம் தடை கடந்து சங்கரன்கோயில் வந்தல்லவோ சங்கரன்கோயில் தடை கடந்து மேற்கு முகமாக வருகின்றார்கள்.
ஆமா ஆமா ஐயா ஆமாம்மா எப்படி அம்மா வருகின்றாள்? சுவாமியோடு தனை கடந்து வனம் கடந்து ஆமையா தனை கடந்து வந்தல்லவோ தனை கடந்து ஆமையா அம்மா ஆமா குற்றாலம் வந்தாச்சு.
மேற்கு முகம் வருகின்ற போது குற்றாலம் வராங்க. குற்றால நாதரை அடிபணிந்து சேர்வை செய்து அங்கிருந்து பயணமாகி
செய்துவிட்டு எங்கே அம்மா வருகின்றாள்?
கிழக்கு நல்ல முகமாக பைரவ சாமியை கையில் எடுத்துக்கொண்டு எந்த ஊருக்கு வராங்க?
ஆமம்மா கையில எடுத்துக்கொண்டு எந்த ஊருக்கு வராங்க? எம்மா தென்காசி பாதையா வந்து எம்மா மத்தாளம் போற விளக்கு விட்டு முத்துமாலைபுரத்தை நோக்கி வருகின்றாள்.
சரி சரி, இந்த ஊருக்கு போனோம்னு சொன்னா நம்மளுக்கு வருடத்துக்கு ஒரு குடவிழா கொடுப்பாங்க,
ஆமம்மா எப்ப சீரு சிறப்புமாக கொடுப்பார், வணங்குவாங்க.
நம்மளை வாழ்த்தி வணங்குவாங்க. அப்படி நினைத்து கொண்டு தாயான முப்புடாதியோடு பைரவர் சாமியோடு அக்கா தங்க எட்டு பேர்களுமாக எந்த ஊருக்கு வராங்க?
ஆமம்மா அம்மா சுவாமியோடு எட்டு பேர்களுமாக எம்மா முத்துமாலைபுரத்துக்கு வந்தாச்சு.
முத்துமாலைபுரத்துக்கு வந்து ஊருக்கு வடமுறகமா வந்து வடக்கு முகமாக நிலை வாங்குதாங்க.
ஊருக்கு வடபுறமா. ஆமையா சபாஸ் வாங்கி கொண்டு அம்மா வேற நம்மா
நிலையமாது வாங்கி கொண்டு இந்த ஊர் மக்களை, அது மட்டும் இல்ல, குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை வரும், நோய் உள்ள மக்களுக்கு திருநீரா தீக்குமரா கொடுத்து கொண்டு இந்த ஊர் மக்களை, வந்த மக்களை வராத மக்களையோ முள்ளு நல்ல முறிந்திடாம முறிந்த பூக்கள் வாடிடாம மக்களையும் காத்து கொழுவாக இருந்து வருகின்றார்களே.
ஆ குழந்தை வர்றோம், நோய்களை தீர்க்கு வர்றோம். ஆமம்மா அம்மா ஆமையா முறிந்திடாமல் வாடிடாமல் ஐயோ.